ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சமைக்க தெரியாதவங்க கூட ஒரு இருபது நிமிஷம் டைம் இருந்தாலே போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. இந்த ஸ்வீட் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய்க்கு மேலே இருக்க ஓடு பகுதியெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேங்காயை இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் தேங்காய் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் வந்து கரைஞ்சி வர அளவுக்கு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுடுங்க. அடுத்து இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகட்டும். இப்போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு இதை மிதமான தீயில் பொன்னிறம் ஆகிற வரையிலும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே கடாயிலேயே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு நெய் அதிகம் தேவைப்படாது. இதில் சேர்த்துருக்க நெய்யே வந்து போதும். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நெய்யோட இதை நல்லா கலந்து விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமாகவே தேங்காய் அடி பிடிச்சிடும். அதனால் மிதமான தீயில வச்சே குக் பண்ணுங்கள். தேங்காயோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு இந்த அளவுக்கு திரண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் தூசி மண் இதெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக பொடி பண்ணி கூட இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்த உடனே இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை கூட வச்சிட வேணாம், மிதமான தீயிலே வச்சுட்டு இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இதில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காயும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து திக்காகாமல் இந்த கன்சிஸ்டன்சி வரும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஆற ஆற கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். தேங்காய் முந்திரி இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.